அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. டிப்ரெஷன்னா என்ன, இது எதனால் வருது, இதோட சிம்டம் எல்லாம் என்ன இருக்கும், இதுக்கு சிகிச்சை முறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, டிப்ரெஷன் அப்படிங்கிறது வந்து மனச்சோர்வு, மன உளைச்சல், ஒரு விதமான பதட்டம், உள் சோர்வுன்னு கூட சொல்லலாம். இதெல்லாம் தான் டிப்ரெஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இது எதனால் வருது, இந்த டிப்ரெஷன் எதனால் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நீண்டகால பயம், குற்ற உணர்வு, நம்பிக்கையின்மை, ஏக்க நிலை, ஒரு இக்கட்டான சூழலில் வாழ்ந்த நிலை, பெருத்த அவமானம், இதெல்லாம் தான் டிப்ரெஷனை அதிகப்படுத்திடுது. இதனால் பார்த்தோம்னா என்னென்ன சிம்டம் எல்லாம் இவங்களுக்கு இருக்கும் இந்த டிப்ரெஷன் வந்துருச்சுன்னா அப்படின்னு பார்த்தோம்னா, ஆற்றல் குறைவாக இருக்கும், எதுலேயுமே ஆர்வம் வராது, கோபம் இருக்கும், எதற்கெடுத்தாலும் கோபம் வரும், அழுகை வரும், ஏமாந்துட்டோங்கிற ஃபீல்லையே இருப்பாங்க, எப்பவுமே குறு குறு குருன்னே இருப்பாங்க, சமூகத்தோடு இணைய மாட்டாங்க, குடும்ப நபர்களோடையும் இணைய மாட்டாங்க, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. இதெல்லாம் அவங்களோட சிம்டம். இதுக்கு சிகிச்சை முறை என்னென்னு பார்த்தோம்னா, இவங்களுக்கு மனோதத்துவ சிகிச்சை வழிவகுக்கும். ஏன்னா இவங்களோட அறிவு தான் இவங்களை இயக்கும். இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம் அறிவே மனம் அப்படின்னா. இவங்களோட அறிவு பாதையில் எப்படி டெபாசிட் ஆயிருக்கு, ஒன்று சொன்னால் எந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இதோட டியூரேஷன், வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். இந்த டிப்ரெஷன் வந்து ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு கிராஸ் ஆயிடுச்சுன்னா இது அவங்களுக்கு பெருத்த இழப்பீடுகளையும் கூட ஏற்பட்டுரும். குழந்தை பராமரிப்பதில், வாழ்க்கை ரன் பண்ணுறது, பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு, அது குடும்ப உறவுகளிலும் கூட ஒரு இணக்கமில்லாத சூழலுக்கு தள்ளப்பட்டுரும். இந்த மாதிரி இருக்கிறப்போ இவங்களுக்கு அந்த விரக்தி நிலை அதிகமாயிடுச்சுன்னா இருந்து என்ன பண்ணுறது, நம்ம நம்மளை நம்மளே அழுத்து கொள்ளலாம் என்கின்ற நிலைக்கும் கூட சென்று விடுவார்கள் பலர். அப்போ இந்த மனச்சோர்வு, மனப்பதட்டம், தொடர் சிந்தனை, தொடர் அழுத்தம், தொடர் ஏக்கம், குற்ற உணர்வு, இதைத்தான் டிப்ரெஷன்னு சொல்கிறோம். இதுக்கான தீர்வு முறை வந்து இவங்களோடு ட்ராவல் பண்ணி இவங்களை மெது மெதுவாக இவங்களோட பிரச்சனைகளை கண்டறிந்து இவர்கள் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு நிலைகளுக்கும் எந்த மாதிரி அர்த்தங்களாக பதிய வச்சுக்கிறாங்கன்னு சொல்லி இவங்களை மெது மெதுவாக அதிலிருந்து நம்ம வெளியில் கொண்டு வர்றப்ப தான் இவங்க இயல்பு நிலையில் இருக்க முடியும். இவங்களுக்கு மென்டார்ஷிப் ப்ரோக்ராம் தான் தேவைப்படும், அதாவது மனோ தத்துவ சிகிச்சை. இதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் M S K life clinic foundation ஒரு தனி மனிதனின் வாழ்க்கையில் வெற்றியடைவதற்கும் மேம்படுவதற்குமான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் வழிகாட்டுதல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம். இந்த டிப்ரெஷன் அப்படிங்கிறது வந்து பெரியவங்களுக்கு மட்டும்தான் வருமா அப்படின்னா சிறு குழந்தைகளுக்கும் கூட வரும். டிப்ரெஷனுங்கிறது வந்து இப்போ ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தை சொல்லுது, எனக்கு டிப்ரெஷனாக இருக்குது, ஹோம்ஒர்க் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த சூழல் ஒருத்தர்னால ஏற்றுக்கொள்ள முடியலையோ, தாங்கிக் கொள்ள முடியலையோ, சமாளிக்க முடியலையோ, அது டிப்ரெஷனாக மாறிடும், ஸ்ட்ரெஸ்ஸாக மாறிடும். இதுக்கு மனோதத்துவ சிகிச்சை இவங்களுக்கு வழிவகுக்கும். ஏன்னா இவங்களோட அணுகுமுறையை மாற்றணும், புரிந்து கொள்ளும் தன்மையை மாற்றணும், ஏற்றுக்கொள்ளும் தன்மையை மாற்றணும், உணர்வுகளும் உணர்ச்சிகளும் எப்படி செயல்படுதுன்னு பார்த்து ப்ரெசன்ட் லைஃபுக்கு தகுந்த மாதிரி தக அமைக்கிறதுக்கான வழிகளை உருவாக்குறதுக்கு மனோதத்துவ சிகிச்சை வழிவகுக்கும். அதற்கான ஒரு வழிகாட்டுதல் தான் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் எம்எஸ்கே மென்டார்ஷிப் ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.